நடிகை கே ஆர் விஜயா என்றதும் உங்களுக்கு ஞாபகம் வருவது திரிசூலம், தங்கப்பதக்கம், ராமன் எத்தனை ராமனடி, மேயர் மீனாட்சி, நல்ல நேரம் இப்படிப்பட்ட படங்கள் மற்றும் தேவி கருமாரியம்மன் போன்ற பக்தி படங்கள் தான் ஞாபகத்துக்கு வரும். அவரை பார்த்தாலே பெண்களுக்கு கையெடுத்து கும்பிட தோன்றும். ஆனால் அவரது சோக வாழ்க்கையில் நிறைய சோதனைகளை சந்தித்திருக்கிறார். அதை பற்றி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். கற்பகம் படத்தில் கதாநாயகியாக நடித்த தமிழ் சினிமாவில் காலடி எடுத்து வைப்பதற்கு முன் அவர் பழனியில் வாழ்ந்தவர் என்பது உங்களுக்கு தெரியும். அவர் தந்தை இராணுவ அதிகாரியாக இருந்து ஓய்வு பெற்று ஐந்து பெண்களை பெற்று ஆண்டியாகி தெய்வ நாயகியாக இருந்த கே ஆர் விஜயாவை நாடகங்களில் நடிக்க அனுப்பியவர். அவரது அப்பா தான் அந்த நாடக மன்றத்தில் இருந்தவர், அதை நடத்தி கொண்டிருந்தவர். நமது எம் ஆர் ராதா தான் அப்போதே கலகலப்பாக வாழ்ந்தவர். அவரின் பார்வைக்கும் தப்பவில்லை கே ஆர் விஜயா. நாடக நடிகையாக இருந்தபோது இப்படி பல பேருக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் செய்து நடிக்க வந்தவர் தான் கே ஆர் விஜயா. அதன் பிறகு சுதர்சனம் சிட் ஃபண்ட்ஸ் நடத்தி வந்த வேலாயுதம் என்பவரை திருமணம் செய்தார். வேலாயுதத்திற்கு முதல்லே இரண்டு மனைவி இருந்தார்கள். ஒருவர் சாரதா, இன்னொருவர் வினோதினி. மூன்றாவது வப்பாட்டியாக வாக்கப்பட்டவர் தான் K R Vijaya. K R விஜயாவுக்கு ஹேமலதா என்ற ஒரு மகள் இருக்கிறார். அவர் காதல் திருமணம் செய்கிறேன் என்று சொன்னவுடன் கே ஆர் விஜயா அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தார். இதனால் அவர் அம்மாவிடம் கோபித்துக் கொண்டு வெளிநாட்டில் செட்டில் ஆகிவிட்டார். தனிமையில் இருந்த விஜயா மதுவுக்கு ஆளானார். இரவில் அதிக மதுவை எடுத்துக்கொண்டார். சிவாஜி கணேசன் படங்களில் பத்மினிக்கு அடுத்து கே ஆர் விஜயா மனைவி வேடத்துக்கு பொருத்தமாக இருப்பார். இதனால் சிவாஜியிடம் ஆறுதலாக பேசுவார். சிவாஜி மறைவிற்கே கே ஆர் விஜயா எம்ஜிஆருக்கு தேர்தல் செலவுக்கு பெட்டி நிறைய அப்போதே பணம் கொடுத்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு வெளியான அமெரிக்க திரைப்படமான தி பிராஸ் பாட்டில் உலகளவில் வெற்றி பெற்றது. குறிப்பாக ஜாவர் சீதாராமன் படத்தை பட்டணத்தில் பூதம் என மீண்டும் எழுதினார். மேலும் முதலில் ஃபல் இவ்ஸ் நடித்த பாத்திரத்தை மீண்டும் ஏற்று ஜீனியாக நடித்தார். இயக்குனர் எம் வி ராமன் பட்டணத்தில் பூதம் அமெரிக்க திரைப்படத்தின் மிகவும் மேம்படுத்தப்பட்ட பதிப்பு என்று கூறினார். இந்த திரைப்படம் அலாதீன் நாட்டுப்புற கதையிலிருந்தும் உத்வேகம் பெற்றது. பட்டணத்தில் பூதம் பதினாலு ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அன்று புத்தாண்டின் போது வெளியிடப்பட்டது. ஒளிப்பதிவு, வண்ணக்கலவை மற்றும் சீதாராமனின் நடிப்பு பாராட்டப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு இந்த படத்துக்கு ஹெலிகாப்டர் மற்றும் வண்ணப்படம், தந்திர காட்சிகள் என செலவு அதிகமாக செய்யப்பட்டது. அந்த அளவுக்கு வியாபாரம் செய்ய முடியுமா என்று படக்குழு திண்டாடியது. அப்போதுதான் ஒரு யோசனை அவர்களுக்கு பிறந்தது. கே ஆர் விஜயா இதுவரை குடும்ப குத்துவிளக்காக நடித்து வருகிறார். அவரை கவர்ச்சி காட்ட வைத்தால் படத்திற்கு மேலும் விளம்பரம் கிடைக்கும், படம் பேசும் படமாக இருக்கும் என்று ஆலோசனை செய்தார்கள்.
அவருக்கு நீச்சல் உடை பாடல் காட்சியில் நடிக்க வைக்க பேசப்பட்டது. ஆனால் கே ஆர் விஜயா முதலில் மறுத்தார். என்னால் முடியாது என்றார். ஜாவர் சீதாராமன், ஜெய்சங்கர் எல்லோருமே அவரிடம் பேசி இது ஒன்றும் தவறான விஷயமல்ல, நீங்கள் நடித்தால் நன்றாக இருக்கும் என்று கேட்டுக்கொண்டார்கள். படத்தின் விளம்பரத்துக்கு அது உறுதுணையாக இருக்கும் என்றார்கள். அப்போது கே ஆர் விஜயா சம்பளம் மூணு லட்சம், மேலும் ஐம்பதாயிரம் அதிகமாக தருவதாக பேசப்பட்டது. சம்பளம் அதிகமாக கிடைக்கிறது என்று படத்திற்கு பப்ளிசிட்டி வேண்டும் என்று கே ஆர் விஜயா அந்த படத்தில் நீச்சல் உடையில் நடிக்க ஒப்புக்கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் கதாநாயகிகள் நீச்சல் உடையில் நடிப்பது பெரிதும் பரபரப்பாக பேசப்பட்டது. படக்குழு அந்த போஸ்டரை பெரிதாக போட்டு நன்றாக விளம்பரம் தேடியது. கல்லாவும் நன்றாக கட்டியது. இதுதான் கே ஆர் விஜயா நீச்சல் உடையில் நடித்த காரணம். கே ஆர் விஜயா ஜெய்சங்கருடன் பல படங்களில் நடித்திருக்கிறார். திருடி, வாயாடி, மேயர் மீனாட்சி போன்ற படங்கள் இவர்கள் இருவரும் அப்போதே நெருக்கமாக நடித்திருக்கிறார்கள். இவர்கள் இருவரை பற்றி கிசுகிசு வந்தது. மேயர் மீனாட்சி படத்திற்காக பாடல் ஒன்றுக்காக கொடைக்கானல் படமாக்கப்பட்டது. இருவருக்கும் எதிரெதிர் அறையில் தங்கி கொண்டார்கள். அப்போது இவர் இருவருக்கும் இரவு நேரத்தில் தனிமையில் பேச வாய்ப்பு கிடைத்தது என்று அப்பொழுது பிரபல சினிமா பத்திரிகை ஒன்று கிசுகிசு எழுதியது. இருவரும் மறுக்கவில்லை. எனவே ஜெய்சங்கர் கோடீஸ்வரியாக வாழ்ந்த கே ஆர் விஜயா இன்று எழுபத்தி ஆறு வயதாகிறது. தன்னந்தனியாக ஆந்திராவில் வாழ்ந்து வருகிறார். ஒரு கிராமத்தில் தனியாக ஒரே ஒரு பெண் சமைத்து வைத்துவிட்டு போகிறார். மீதி நேரங்களில் சிறுநீர் கழிப்பது கூட உதவி செய்ய ஆள் இல்லை. எப்படி வாழ்ந்த நடிகை இன்று எப்படி வாழ்கிறார்? இதுதான் வாழ்க்கை. பட வாய்ப்புகள் இல்லாத போது செலவுக்கு பணம் இல்லை என்று சீரியல்களில் நடிக்க தொடங்கினார். அப்போது சீரியல் ஒன்றில் நடிக்க வந்தபோது மது அருந்திவிட்டு தள்ளாடிபடி வந்தார் என்று சீரியல் இயக்குனர் ஒருவர் கூற கேட்டோம். இப்படி மதுவுக்கு அடிமையாகிவிட்டார் என்று புலம்ப தொடங்கினார் அந்த சீரியல் இயக்குனர். சிவாஜி கணேசனுடன் பல படங்களில் நடித்திருக்கிறார். இருவரும் கணவன் மனைவியாக மிக ஜோடி பொருத்தம் நன்றாக இருக்கும். அப்போது பத்திரிகைகளில் கிசுகிசுவாக வந்தது. சிவாஜிக்கு ஜோடி என்றால் அது கே ஆர் விஜயாதான் என்று எல்லோராலும் பாராட்டப்பட்டது. தங்க பதக்கம், திரிசூலம் போன்ற படங்களில் இவர்கள் ஜோடி மிகவும் அருமையாக இருக்கும். படங்கள் இடம் பிடிக்கும் காட்சிகளில் சிவாஜி, கே ஆர் விஜயா இருவரும் சேர்ந்து நடித்தனர். எம்ஜிஆர் அவர்களுடன் நல்ல நேரம், விவசாயி, தொழிலாளி போன்ற படங்களில் நடித்திருக்கிறார். இது எல்லாமே வெற்றி படமாகத்தான் அமைந்திருக்கிறது. எம்ஜிஆருடன் எந்த கிசுகிசுவும் வரவில்லை. தமிழ் சினிமாவில் கொடிகட்டி பறந்த கே ஆர் விஜயா ஒரே நாளில் நான்கைந்து திரைப்படங்களில் நடித்து கொண்டு படு பிஸியான நடிகையாக அந்த காலத்தில் வலம் வந்து கொண்டிருந்தார். எம்ஜிஆர் அவர்கள் கே ஆர் விஜயா கால்ஷீட்டுக்கு ஆறு மாதம் காத்திருந்தார். கிட்டத்தட்ட அறுபது எழுபது நாட்கள் கே ஆர் விஜயாவின் கால்ஷீட்டுக்காக காத்திருந்த தயாரிப்பாளர்களும் இயக்குநர்களும் உண்டு என்கிறார்கள். இவரது சினிமா வாழ்க்கை ஓஹோன்னு ஓடிக்கொண்டிருந்த போது கிட்டத்தட்ட சாவித்திரிக்கு நடந்தது போல் இவரது வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரளயம் ஏற்பட்டதுண்டு. சொத்துக்களை ஏமாற்றி தவிக்கவிட்ட பிள்ளைகள். கே ஆர் விஜயா இங்கு தனிமையில் இருக்க சுத்தமாக பிடிக்காமல் பிள்ளைகளுடன் சேர்ந்து வாழ ஆசைப்பட்டு அவர்களை இங்கு வர சொல்லி அழைத்தும் அவர்கள் வர மறுத்துவிட்டார்கள். இப்படி வாழ்ந்த கே ஆர் விஜயாவை தி நகரில் இருந்த வீட்டை தற்போது விற்றுவிட்டார். அந்த இடம் இடிக்கப்பட்டு காலியாக கிடக்கிறது. எப்படி வாழ்ந்த வீடு, எப்படி களைகட்டி வாழ்ந்த வீடு என்று கேட்பார்.
கே ஆர் விஜயாவின் வாழ்க்கையும் நாடகத்தில் தொடங்கி கற்பகத்தில் ஆரம்பித்து பின் எந்த கதாநாயகியும் நடிகையும் தயங்கிய கவர்ச்சி வேடத்தில் நடித்து சிவாஜி, ஜெய்சங்கர், எம் ஆர் ராதா இவருடன் கிசுகிசுவில் சிக்கி மதுவுக்கு மயங்கி இப்போது கேட்பார் என்று வாழ்ந்து வருகிறார் கே ஆர் விஜயா. நடிகைகளின் வாழ்க்கை மின்மணி பூச்சி போலதான். ஒரு இரவில் பளபளப்பாக மின்னி பகலில் இறந்து போகும். மின்மினி பூச்சிகள் போல பகட்டாக தெரியும் நடிகைகளின் வாழ்க்கை அவ்வளவு சுவாரஸ்யமாக இருந்ததில்லை. சின்ன வீடாக வாழ்ந்து இன்று சித்திரவதை பெற்றுக் கொண்டிருக்கும் கே ஆர் விஜயா மனம் சாந்தி அடையட்டும். அவர்கள் குடும்பம், குழந்தைகள் தாயை வந்து கவனிக்கட்டும், நல்லதே நடக்கட்டும். சின்ன வீடாக வாழ்ந்து எம் ஆர் ராதா, ஜெய்சங்கர் இவர்களுடன் கிசுகிசுவில் சிக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் மிகவும் கவர்ச்சியாக நடித்தவர் கே ஆர் விஜயா. இவரை பற்றி தெரியாத விஷயங்கள் இந்த எபிசோடில் சொல்லியிருக்கிறோம். எனவே உங்கள் கமெண்ட் எதுவோ அதை தெரியப்படுத்தவும். நன்றி.